ஆ பரவாயில்ல கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ இதாக இருக்கும். அதுவும் எந்த காலகட்டம், கடைசி காலகட்டத்தில் நடக்குது. ஆரம்பத்தில் இருந்தால் கூட ரசூலுல்லாஹ் நிறைய அவமானங்கள்லாம் அவங்க தாங்கி இருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட தீன் மேலோங்கி அது ஃபினிஷ் ஆன ஸ்டேஜ். அப்போ இப்படி இருக்கும்போது அவங்க அப்படியே பேஸ் எந்த அளவுக்கு இவர் பேனிக் ஆகிட்டாருன்னா, ஒன்று இவர் வாழ உருவம்பாரு, ஏதோ ஒன்று இவங்களுக்கு அனுமதி கொடுங்க, ஏதோ ஒரு ரியாக்ஷன் காமிப்பார், இல்லைன்னா கிட்ட போய் யார் யார் நீனாலும் கேசுவார். ஆனால் அவருடைய தோற்றமே எப்படி இருக்குன்னா இவருக்கே பயத்தை உண்டு பண்ணிருச்சு. யாருக்கு? நம்மளே ஒரு பெரிய அவர் வந்தாருன்னா அவர் அப்படி ஒரு கெத்தா இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் இவரை மிரட்டுறதுக்கோ எதுக்கோ இவருக்கு தெம்பு வரமாட்டேங்குது. யாருக்கு? உமர் லியானுக்கு. போனதுக்கு அப்புறம் கூட அப்படியே ஷாக்காகி நின்றுட்டு இருக்கிறாரு. நானும் ஒன்றும் பண்ணல, யாரும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன இது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ரசூல்லா கூப்பிட்டு கேட்குறாங்க, உமரே, கேள்வி கேட்ட அந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் அல்லாவும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க போனதுக்கப்புறம் இன்னொரு அறிவிப்பில் எப்படி இருக்கும், அவரை போய் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாரு. எங்கே அவர் வந்தவர், அவரை போய் முதல்ல மறுபடியும் கூட்டிகிட்டு வாங்க அப்படிம்பாரு. வெளியே போய் பார்ப்பாங்க, டக்குன்ட்டு ஆள் போன இடமே தெரியாது, ஒன்றும் இருக்காது. ஒன்றும் ஒட்டகம் இருக்கணும். ஒட்டகத்தில் என்ன பைக்லேயே வந்தார், எடுத்து நூறில் அமுத்திட்டு போகிறதுக்கு ஒட்டகத்தில் தான் போயிருப்பார். மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா எங்கேயா கண்ணில் அப்படி எட்டி பார்த்தோம்னா அந்த பக்கம் எங்கேயா போயிட்டுருக்கணும். சுத்தமாக அந்த வடுவே இல்லை. பக்கத்து பில்டிங்கில் மறைச்சிருக்கு. பாலைவனம் தானே, பாலைவனத்தில் நடந்து போனால் கூட மாட்டிக்குவார். முட்டு ஒரு குதிரையில் போனால் கூட பிடிச்சிட்டு வந்துடலாம். அப்போ ஒன்றுமே இல்லை. அவர் பார்த்தோன்னே ரசூல்லா அதுக்கப்புறம் லேட்டாக ரியலைஸ் பண்ணிட்டு சொல்கிறாங்க, இவர் வந்தவர் யார் அப்படின்னா அவர் தான் வானவர் ஜிப்ரீல். உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்று தருவதற்காக உங்களிடம் அவர் வந்தார் என்று சொன்னார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் ஒன்றாவது ஹதீஸு, புகாரில் ஐம்பதாவது ஹதீஸு, திர்மிதியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பத்து, அபூதாவுதில் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, முஸ்னத் அகமதுல ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ரெண்டு இத்தனை இடங்கள்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது முத்தவாத்திர் ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸ். இது பல சஹாபாக்கள் வழியாக அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முஹம்மதுல வரக்கூடிய ஒரு அறிவிப்பில் நபிஸ்லாம் சொல்கிறாங்க, ஜிப்ரீல் ஒவ்வொரு முறை மனிதர் உருவத்தில் வரும்போது நான் அவரை அறிந்து கொள்வேன். இவர் எப்போ மனித உருவத்தில் வந்தாலும் கண்டிப்பாக நான் அவர் பேசும்போதே கண்டுபிடிச்சிருவேன், பேசுகிற விதத்துலையும் கண்டுபிடிச்சிருவேன், வந்த ஒரு ஜிப்ரீல் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் என்னால் அறிய முடியாத அளவிற்கு இன்று தான் அவர் வந்துள்ளார், இன்னைக்கு தான் நானே ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரு? ரசூல்லா. போயிட்டு மறுபடியும் ரெண்டாவது கூட்டிகிட்டு வர்றதுக்கு அனுப்புனார்ல, அப்பதான் சொல்றாரு, இன்னைக்கு எனக்கே ஏமாற்றம் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றேன். இது ஒரு வாசகம். இன்னொரு வாசகம் இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அதை விட நமக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நபிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உமர் லியானை பார்த்து சொல்றாங்க, இது குறித்து எல்லாம் நீங்கள் என்னிடம் விளக்கம் பெறாத காரணத்தால் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத்தர விரும்பி அதற்காக ஜிப்ரீல் வந்திருக்கிறார். இதெல்லாம் நீங்க கேட்டிருக்க வேண்டியது.
யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அது நான் சொல்லுவோம்ல, இந்த கேள்வியெல்லாம் கேட்க சொன்னால் வெட்டி கேள்வி நிறைய பேர் கேட்டுருவாங்க. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இத்து போன கேள்வியாக இருக்கும். என்ன அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறவங்க எதுக்கு பண்ணுவாங்க? அவங்க ஒரு பர்பஸுக்கு இப்போ ஒரு தலைப்பு கூட ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த தலைப்பில் கேள்வி கேளுங்கன்ட்டு. ஆனால் அந்த தலைப்புக்கு கேள்வியே வராது, மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். அப்புறம் கடைசியாக என்ன பண்ண வேண்டியது வருது, அது கேள்வி பதில் நிகழ்ச்சியை நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, நம்ம என்ன சொல்லணும்னு விரும்புகிறோமோ அதை நாமளே கேள்வியாக ஜென்ரேட் பண்ணி நாமளே கேள்வி கேட்டு கூட பதில் சொல்லிட்டு போயிடலாம். அப்போ இதுக்கு ரசூலா என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும், இது குறித்து எல்லாம் நீங்கள் என்னிடம் விளக்கம் பெறாத காரணத்தினால், இந்த விஷயங்கள்லாம் நீங்க கேட்காத காரணத்தினால் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத்தர விரும்பி அதற்காக வந்திருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது வந்து முஸ்லீம் ஏழாவது ஹதீஸ்ல இது வாசகம் இருக்கு, இது அபூ ஹுரைரா அவங்களுடைய அந்த அறிவிப்புல. அப்ப இதுல இந்த சம்பவம் எப்போ நடக்குது முதல்ல அது அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல, இந்த ஹதீஸ்ல அதுக்கு பதில் இருக்கு. என்ன, ஹஜ்ஜு கடமைங்கிறாங்க. ஹஜ்ஜு என்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க? கடைசியில தான், அதாவது ஹிஜ்ரி பத்துல தான் ஹஜ்ஜு வந்து கடைசி ஹஜ்ஜு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க. ஹஜ்ஜு செஞ்சதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மாதம் தான் உயிரோடு இருந்தாங்க. ஹஜ்ஜு செஞ்சதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் எவ்வளோ மாதம் இருந்தாங்க? துல்லஜ்ஜில் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வர்றாங்க, வந்துட்டு ரபியுல் அவ்வல்ல மரணம் அடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் தான் உயிரோடு இருந்தாங்க. அப்போ ஹஜ்ஜு கடமை எப்போ ஆகும்? ரசூலுல்லாஹ் காமிச்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் கடமையாகும். கற்றுக் கொடுக்கணும்ல ஹஜ்ஜு, கடமையான ஹஜ்ஜு ரசூலுல்லாஹ் செஞ்சு கொடுக்கணும்ல, செஞ்சதுக்கப்புறம் தான் அது கடமையாகும். அப்போ செஞ்ச அந்த சின்ன பீரியட்ல தான் நடந்திருக்கு. அப்போ இந்த இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, இதெல்லாம் தெரியாம தான் இவங்க இருபத்தி மூணு வருஷம் கடந்துட்டாங்களா? அதுவும் உமரை பார்த்து என்ன சொல்றாங்க, நீங்க இத்தனை நாளாக கேட்டிருக்கணும், கேட்கல, கேட்காமலே பத்ருக்கு வந்துட்டீங்க. அடி இனவரி பிடிச்ச கூட்டம் அவங்களும் கேட்காமலே பத்ருக்கு வந்துட்டீங்க, கேட்காமலே உஹதுக்கு வந்துட்டீங்க, சும்மா கிஸ்ராவை அடிக்கலாம் பாரசீகத்தை அடிக்கலாம்னு வந்துட்டீங்களா, இன்னைக்காவது உட்காந்து அகீதா கிளாஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா இப்போ தான் ஆரம்பிச்சாங்களா? இதுதானே சொல்கிறேன், கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கு இஸ்லாம்னா எவ்வளோ இவ்வளோதாங்க இஸ்லாமு, இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு போய் தேவையில்லாமல் ஆட்சி அதிகாரமும் எல்லாம் கொண்டாந்து களி கிலாஃபத்து கொண்டு வந்து அதுவும் கடமைங்கிறாங்க. அது கடமையாக இருந்தால் ரசூல்லா சொல்லியிருப்பாங்களே, இப்போ கடமைகள் தானே இப்போ பட்டியல் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறேன். இது கடமைகள் பட்டியல் போடுற இடமா இது? அப்போ நான் கேட்குறேன், பெற்றோர்கள் பற்றிய கடமைகள் எங்கே இருக்கீங்க? குரானில் எவ்வளோ வலியுறுத்தப்பட்டிருக்கு. அல்லாவுக்கு அப்புறம் ரெண்டாவது உடனே என்ன நல்லா சொல்கிறான், வாலிபர் வா வா பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கிறான். அந்த கடமையை பற்றி எங்கேயா பேசியிருக்கா? அந்த கடமையை தமர் தவறுனா என்ன நடக்கும்? எவ்வளோ விஷயங்கள் இங்கே ஹலால் ஹராம் பற்றி எங்கேயா பேசப்பட்டிருக்கா?
பெரும்பாவங்கள் தவிர்த்து கொள்ளப்படி பற்றி பற்றி எங்கேயாவது பேசப்பட்டிருக்கா? இப்போ இவ்வளோ தானேங்க இஸ்லாமு. ஒருத்தர் தண்ணி போடுறாருங்க, இவ்வளோ தாங்க இஸ்லாம். ஹதீஸ் ஜிப்ரீல் இவ்வளோ தாங்க இருக்கு. ஒட்டு மொத்த இஸ்லாம் எல்லாத்தையும் தூக்கி, ஒட்டு மொத்த ஷரியத்தும் தூக்கி போட்டு இந்த ஒரு ஹதீஸ் பிடிச்சிக்கிறதா? அதாவது எவ்வளோ மோசமான ஆர்குமெண்ட்டுன்னு பாருங்க. புரியுதா இல்லையா? இந்த ஹதீஸ் வேற என்னமோ பேசுதுங்கிறது புரியுதா இல்லையா? அதான் மேட்டர். ஒட்டுமொத்த இஸ்லாம் கற்றுக் கொடுப்பதற்காக இந்த ஹதீஸ் வந்தா, இந்த சம்பவம் நடந்ததா? இல்லை, அது ஒரு சம்பவம், அது ஒரு விஷயம் கற்றுக் கொடுப்பதற்காக நடந்திருக்கு. அது என்னங்கிறது இன்ஷால்லா விளக்கமா பார்ப்போம். குழப்பத்தை ஏற்படு ஏற்படுத்துறது. ஆலிம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா குழப்பத்தை தீர்க்கக்கூடியவராக இருக்கணும். கேள்வி கேட்டு குழப்பத்தை ஏற்படுத்துறது. அதான் அல்லாஹ் சொல்றான்ல, ஷைத்தான்கள் வந்து யுவஸ்விசு ஃபீ சுதூர் இன்னாஸ், அது வஸ்வாஸ் ஏற்படுத்துறது மனசுக்குள்ள. வஸ்வாஸ்னா ஷைத்தான் மட்டும் இல்லை, மீனல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்னு இருக்கு மனுஷனும் இருக்கான். ஜின்னும் வஸ்வாஸ் ஏற்படுத்துறான், மனுஷனும் வஸ்வாஸ் ஏற்படுத்துறான். அந்த வேலையை செய்யறது இந்த ஹதீஸ் வச்சு. அப்போ இதில் விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஹதீஸ் ஒட்டுமொத்த தீன் கற்றுக் கொடுப்பதற்கு வந்த ஹதீஸ் கிடையாது. இது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடு. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம்னா என்ன உமர்ல எனக்கு தெரியலையா? இது யாரை பார்த்து கேட்குறாங்க? ரசூலா சொல்கிறாங்க, எப்போ நீ கேட்டிருக்கணும்பா, நீ கேட்காம விட்டீங்க, அதனால் அவர் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இறுதி காலகட்டத்தில் நடந்ததுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஹஜ்ஜு கடமையானதுக்கப்புறம் இது வந்து நடந்திருக்கு. அப்போ இது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துடைய டோட்டல் ஸ்ட்ரக்சர் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஹதீஸ் ஒட்டுமொத்த தீன் கற்றுக் கொடுப்பதற்கு வந்த ஹதீஸு கிடையாது. இது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடு. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம்னா என்ன உமர்ல எனக்கு தெரியலையா? இது யாரை பார்த்து கேட்குறாங்க? ரசூலா சொல்கிறாங்க, எப்போ நீ கேட்டிருக்கணும்பா, நீ கேட்காம விட்டீங்க, அதனால் அவர் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இறுதி காலகட்டத்தில் நடந்ததுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஹஜ்ஜு கடமையானதுக்கப்புறம் இது வந்து நடந்திருக்கு. அப்போ இது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துடைய டோட்டல் ஸ்ட்ரக்சரை பற்றி இது பேசுது. ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் குடிமக்களுடைய பொசிஷன் என்ன, தீன்ல வந்து எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணும், எதையும் எதையும் போட்டு குழப்பி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத விளக்குவதற்காக. ஏன்னா நாளைக்கு நிர்வாகம் உமர் லியானு கையில போக போகுது. இப்ப புரியுதா? உமர் லியானு பார்த்து ரசூலா என்ன சொல்றாங்க, நீங்க கேட்டு கிளாரிஃபை பண்ணி இருந்திருக்கணும். ஏன் நாளைக்கு நிர்வாகம் நடக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் தோணும், இது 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 இல்லை, இது முஸ்லீம்னா யாரு, மூமின்னா யாரு, இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து அந்த கேள்வி வரும். அது நீங்கள் இப்போவே கேட்டு நீங்கள் பண்ணியிருக்கணும். இன்னும் கொஞ்ச நாளில் நான் விடை பெற போகிறேன், அது இன்க்ளூடு தானே. ஏன் ஜிப்ரீல் இப்போ வரணும்? நாங்கள் அடுத்த நாள் கூட கேட்போம். இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் நான் இங்கேருந்து விடை பெற போகிறேன், இன்னும் உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாரு, நீங்கள் கேட்ட மாதிரி தெரியல, அவரே வந்துட்டார் மனித உருவத்தில் வந்து உங்களுக்கு பாடம் நடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுக்குண்டான இது இதோடைய பின்னணி என்ன, இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத இன்ஷால்லா ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மூம் இஸ்லாம் ஈமான், இஸ்லாமு ஈமான், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, இஸ்லாத்துக்கு அதோடைய நிபந்தனைகள் என்ன, ஈமானுடைய நிபந்தனைகள் என்ன, முஸ்லீமுக்கு என்ன கிடைக்கும், மூமினுக்கு என்ன கிடைக்கும். அப்போ ரெண்டு ஒண்ணுன்னா அப்போ ஏன் வேற வேற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது? முஸ்லீமும் ஒன்று தான், மூமினும் ஒன்று தான் அப்படின்னும் போது ஏன் வேற வேற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது? இப்போ இன்னும் சொல்ல போனா இந்த கேள்வியை இன்னும் அழுத்தமாக, சந்தேகத்தை இன்னும் பெரிய சந்தேகம் எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குரான்ல இஸ்லாமுங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதுன்னு எடுத்து பாருங்க. முஸ்லிமூன், அஸ்லம்னா இதெல்லாம் எங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி ஈமானுங்கிற வார்த்தை வர்றதுல எடுத்து பாருங்க. ஒரு கேள்வி கண்டிப்பா வரும், ஒரு கேள்வி நமக்கு கண்டிப்பா வரும். இந்த ஹதீஸ் இல்லைன்னு வச்சுங்க, ஒரு குழப்பமும் வரும். குரான் குழப்பமான்னு கேட்டால் ரசூல்லா தான் குரானுக்கு விளக்கம் சொல்றதுதான் ரசூல்லாவோட வேலை. இந்த கேள்வி கேட்டு கிளாரிஃபை நீங்க பண்ணி இருந்திருக்கணும், நீங்க பண்ணல. குரான்ல இத்தனை இடத்துல வந்து அல்லாஹ் இப்படி பேசுறான், ஆனா நீங்க அது கேள்வியா எழுப்பல, அதனால ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு நபிஸ்லாம் சொல்றாங்க. இப்போ என்ன அந்த ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இது நாற்பத்தொன்பது அத்தியாயத்தில் பதினாலாவது வசனம், குஜராத்தில் பதினாலாவது வசனம். இதுல பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவா இஸ்லாம் வேற ஈமான் வேற அப்படிங்கிறது நமக்கு அழகா புரியும். இந்த நாட்டுப்புறத்து அரபிகள் கூறுகின்றார்கள், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று. இந்த நாட்டுப்புற அரபிகள் வராங்க நபிசுல்லா சொல்லமிட்ட மக்கா வெற்றிக்கு அப்புறம் வந்து சொல்றாங்க, தில்க காலத்தில் ஆராபு ஆமன்னா. இந்த ஆராபுகள் வந்து சொல்றாங்க ஆமன்னா, நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், ஹுல்லம் தூமினோ. அல்லாஹ் சொல்றான், இல்லை நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளவில்லை அப்படின்னு நபியே நீர் இவர்களிடம் கூறிவிடுவீராக. மூமின்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க, அவங்க மூமின்கள் இல்லைன்னு சொல்ல சொல்றான். யாரு? அல்லாஹ் சொல்றான். இவங்க மூமின்கள் இல்லைன்னு மட்டும் சொல்ல, ஒருபோதும் மூமின் இல்லைங்கிறான். மூ ஈமானுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற லெவல்ல அல்லாஹ் சொல்றான். நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளவில்லை, வேண்டுமானால் நாங்கள் கீழ்ப்படிந்தோம் என்று கூறுங்கள். வேணா என்ன சொல்லிக்கிங்க, கீழ்ப்படிந்தோம், நாங்கள் முஸ்லிம்கள், அஸ்லம்னான்னு வேணா சொல்லிக்கிங்க. ஹூலு அஸ்லம்னா வலாக்கின் ஹூலு அஸ்லம்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்பிக்கை இன்னும் உங்கள் இதயங்களில் நுழையவே இல்லை. வலம்மா யதுகுலில் ஈமான ஃபி குலூபிக்கும், இன்னும் உங்க ஈமா ஈமானு உங்களுடைய உள்ளங்கள்ல நுழையவே இல்லை. நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் அடிபணிந்தீர்களாயின் அவன் உங்கள் செயல்களுக்கான கூலியில் எந்த குறைவும் வைக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் பெரிதும் பிழை பொறுப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், சரி இப்போ நம்பிக்கை உங்களுக்கு நுழையல, ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சில விஷயங்கள் செய்றீங்க, செய்யுங்க, வேணான்னு நான் சொல்லலை.